ஒரே நேரத்தில் இந்தியாவிற்கு F thirty five, பாகிஸ்தானுக்கு F sixteen விளையாடும் Trump. இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற Donald trump தனது முந்தைய பதவிக்காலத்தில் எடுத்த கொள்கைகள் மற்றும் முடிவுகளை மாற்றி உலகை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி வருகிறார். உதாரணமாக தெற்காசிய பிராந்தியத்தில் Pakistan தனது F sixteen போர் விமான கடற்படையை பராமரிப்பதற்கான நிதியை பெறுகிறது. அதே நேரத்தில் அதன் பரம எதிரியான India F thirty five ரகசிய விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து பெறுவதற்கான எதிர்பாராத சலுகைகளை பெறுகிறது. சென்ற ஜனவரி மாதம் பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே அமெரிக்காவின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பேன் என்றார். தேவையற்ற வெளிநாட்டு செலவுகளை குறைப்பேன் என்றார். மேலும் வெளிநாடுகளுக்கு செய்யும் மனிதாபிமான உதவி உட்பட அனைத்து வகையான உதவிகளையும் தொன்னூறு நாள் வரை நிறுத்தி வைக்க Trump உத்தரவிட்டார். மேலும் அமெரிக்காவுக்கு வெளியே அமெரிக்க ராணுவம் எந்த போரிலும் ஈடுபடாது என்றார். இருப்பினும் ஜனவரி மாத இறுதிக்குள் Trump தனது போக்கை மாற்றி மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடுகளான எகிப்து மற்றும் இஸ்ரேலுக்கு திடீரென ராணுவ உதவியை வழங்கினார். அதேபோல Trump விதிவிலக்காக இருநூற்று நாற்பத்தி மூன்று அம்சங்களின் கீழ் பல நாடுகளுக்கு ராணுவ சலுகைகள் அளித்துள்ளார். அதில் ஒன்று F sixteen போர் விமான கடற்படையை பலப்படுத்த பாகிஸ்தானுக்கு முன்னூற்று தொன்னூற்றி ஏழு மில்லியன் டாலர் நிதியை வழங்கியுள்ளார். இந்த அதிநவீன போர் விமானங்கள் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் உள்நாட்டு கலவரங்களை அடக்க மட்டுமே பயன்படும் என்றும் இவை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தப்பட மாட்டாது என்பதை Trump அரசிடம் Pakistan உறுதி வழங்கியுள்ளது என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. என்றாலும் இந்த விமானங்களை Pakistan எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பதை அமெரிக்கா தொடர்ந்து கண்காணிக்கும் என கூறப்படுகிறது. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இதே Trump பாகிஸ்தானின் F sixteen விமானங்களுக்கான பணத்தை முடக்கினார். அனைத்து பாதுகாப்பு உதவிகளையும் நிறுத்தினார். அப்போது பயங்கரவாத நெட்வொர்க்குகளுக்கு எதிராக Pakistan நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததற்காக அந்நாட்டின் மீது மிகவும் கோபமாக இருந்தார். மேலும் அமெரிக்காவின் உலக பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் Pakistan ஒரு பங்காளி அல்ல என்றும் குற்றம் சாட்டினார். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் அமெரிக்கா முட்டாள்தனமாக பாகிஸ்தானுக்கு முப்பத்து மூன்று பில்லியன் டாலர்களுக்கு மேல் உதவி செய்துள்ளது. ஆனால் அவர்கள் அமெரிக்காவுக்கு பொய்யான தகவல்கள் மற்றும் வஞ்சகத்தை தவிர வேறு எதையும் வழங்கவில்லை என்றார். மேலும் ஆப்கானிஸ்தானில் நம் செலவில் நம் வேட்டையாடும் பயங்கரவாதிகளுக்கு அவர்கள் பாதுகாப்பான புகலிடங்களை வழங்குகிறார்கள். இனி அது ஒருபோதும் நடக்காது என்றும் அப்போது கர்ஜித்தார். ஆனால் அதன் பின்னர் பைடன் அதிபரானார். அவரது நிர்வாகம் நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள F sixteen போர் விமானங்களை அந்நாட்டு கடற்படைக்கு அளிப்பது குறித்து பரிசீலித்தது. இது Pakistan தனது நாட்டுக்கு எதிரான பயங்கரவாதத்தை எதிர்க்க உதவும் என்றும் பைடன் அரசு கூறியது. ஆனால் பைடன் அரசின் இந்த முடிவுக்கு எதிராக India கடுமையான ஆட்சேபனைகளை தெரிவித்தது. இருப்பினும் இது அமெரிக்க அரசாங்கத்தின் உதவி கிடையாது என்றும் இது ஒரு விற்பனை என்று அமெரிக்க அதிகாரிகள் வாதிட்டனர். இந்நிலையில் Trump அரசு பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்ட சமீபத்திய F sixteen உதவிக்கு இந்திய அரசாங்கம் இன்னும் பதிலளிக்கவில்லை என்றாலும் இந்த முடிவுக்கு எதிராக India குரல் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானின் பாலகோட்டில் பயங்கரவாதிகளின் மறைவிடங்கள் மீது India வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து Pakistan விமானப்படை இந்தியாவிற்கு எதிராக F sixteen போர் விமானங்களை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கை ஒரு பெரிய சர்ச்சையை தூண்டியது. ஏனெனில் இந்த மோதலில் இந்திய விமானப்படையின் எம்ஐஜி டுவெண்டி ஒன் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதே சமயம் பாகிஸ்தானிய F sixteen விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக India கூறியது. ஆனால் இஸ்லாமாபாத் இதை மறுத்தது. Pakistan தான் எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தவில்லை என மறுத்தாலும் பின்னர் அந்த விமானத்தை இந்திய விமானப்படைக்கு எதிராக தவறாக பயன்படுத்தியதற்காக அமெரிக்காவால் கண்டிக்கப்பட்டது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது Trump நிர்வாகம் சமீபத்தில் ஏன் F sixteen படையை வலிமையாக்க பாகிஸ்தானுக்கு நிதியளித்தது என்பது இந்தியாவுக்கு குழப்பமாக உள்ளது. இது பெரும்பாலும் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் போதைப்பொருள் மீதான ஒடுக்குமுறை தொடர்பான அமெரிக்க ஜனாதிபதியின் முன்னுரிமைகளை சுட்டிக்காட்டுகிறது. இதில் அமெரிக்காவின் பனிப்போர் காலத்து நட்பு நாடான பாகிஸ்தானுக்கு இரண்டாவது வாய்ப்பு வழங்குவதும் அடங்கும். முதலாவதாக, பாகிஸ்தானில் உள்நாட்டு பாதுகாப்பு நிலைமை வேகமாக மோசமடைந்து வருகிறது. குறிப்பாக தெஹ்ரிகி தலிபான் Pakistan மற்றும் பலூச் விடுதலை இராணுவம் பொதுமக்கள் மற்றும் Pakistan பாதுகாப்பு படைகள் மீது தாக்குதல்களை அதிகரித்து வருகிறது. அதே சமயம் அமெரிக்க ஜனாதிபதி Donald trump தனது ஐந்தாவது தலைமுறை போர் விமானமான F thirty five lightning இரண்டை இந்தியாவிற்கு விற்க முன்வந்தது ஒரு சுவாரஸ்யமான முன்னேற்றமாகும். ஏனெனில் இந்திய ராணுவம் ரஷ்யாவின் தயாரிப்பான எஸ் போர் ஹண்ட்ரட் ட்ரைம்ப் வான் பாதுகாப்பு அமைப்பை தனது படையில் நிறுத்தியுள்ளது. இதை நாம் ரஷ்யாவிடமிருந்து வாங்கியதற்காக அமெரிக்கா முன்பு ஆட்சேபம் தெரிவித்திருந்தது. அதேபோல ரஷ்யாவிடமிருந்து எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்கியதற்காக F thirty five கூட்டமைப்பிலிருந்து துருக்கி வெளியேற்றப்பட்டது. அப்போது அமெரிக்கா நாட்டோ உறுப்பு நாடாகிய துருக்கியை மன்னிக்கவில்லை. இந்நிலையில் ட்ரம்பின் இந்த India மீதான திடீர் சலுகை அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. ஏனெனில் இந்திய விமானப்படை சீன விமானப்படையின் வலிமைக்கு ஈடாக தன்னை பலப்படுத்தி வருகிறது. என்றாலும் அமெரிக்க ஸ்டெல்த் போர் விமானத்தை வாங்குவதில் நமது ராணுவம் ஆர்வம் காட்டவில்லை. யுரேஷியன் டைம்ஸிடம் பேசிய பல ராணுவ வல்லுநர்கள் அமெரிக்க ஸ்டெல்த் விமானத்தை வாங்குவதில் சில ஆட்சேபனைகள் இருப்பதாகவும் இது இந்தியாவின் நீண்டகால மூலோபாய சுயாட்சியை நீர்த்துப்போக செய்யும் பல கட்டுப்பாடுகளுடன் வரக்கூடும் என்றும் வாதிட்டனர். விமான உற்பத்தியாளரான லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் இது பற்றி கூறுகையில், India இன்னும் ஸ்டெல்த் ஆயுத அமைப்புக்கு தயாராக இல்லை என்றும், ஏனெனில் மிகவும் மேம்பட்ட விமானத்தை இயக்குவதற்கு அந்நாட்டுக்கு நீண்ட காலம் பிடிக்கும் என்றும் தெரிவித்து வருகிறது. இந்த விமானத்தை வாங்க India நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஒரு F thirty five ஏ விமானத்தில் விலை மட்டும் எழுநூறு கோடிக்கு மேலாகிறது. அது மட்டுமல்லாமல் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் அளவுக்கு பறக்கும் செலவு உள்ளது.
ரிப்பீட். அது மட்டுமல்லாமல் ஏற்றுமதி விலைகளில் பொதுவாக கூடுதல் செலவுகள் அடங்கும். அது மட்டுமல்லாமல் கூடுதலாக இயக்க செலவு, அடுத்தடுத்த மேம்பாடுகள் மற்றும் உதிரி பாகங்கள் என மிகப்பெரிய அளவிலான செலவுகளை F thirty five விமானங்கள் உண்டு செய்யும் என கூறப்படுகிறது. மேலும் F thirty five விமானங்களை இந்தியாவில் வைத்து தயாரிப்பதற்கான தொழில்நுட்பத்தை அமெரிக்கா இந்தியாவிற்கு மாற்றுவது சாத்தியமில்லை. எனவே இது நமது நாட்டில் சொந்தமாக விமானங்களை உற்பத்தி செய்யும் இந்திய விமானப்படையின் அபிலாஷைகளுக்கு எதிராக உள்ளது. அதே சமயம் மேக் இன் India கொள்கைகளுக்கு ஏற்பவும் இந்த அமெரிக்க கொள்முதல் இருக்காது. மேலும் அமெரிக்கா மற்றொரு நாடு தனது தளத்தை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் உரிமையை கொண்டுள்ளது. எனவே Pakistan இன் F sixteen மீதான அதன் கட்டுப்பாட்டை போலவே போர் ஏற்பட்டால் இஸ்லாமாபாத்திற்கு எதிராக F thirty five விமானங்களை India பயன்படுத்துவதை அமெரிக்கா கட்டுப்படுத்தலாம். இதற்கிடையில் ரஷ்யா தனது ஐந்தாவது தலைமுறை போர் விமானமான எஸ் யூ பிப்டி செவன் இ இந்தியாவிற்கு வழங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த விமானங்களை இந்தியாவில் வைத்து தயாரிக்கும் தொழில்நுட்பம் மற்றும் உரிமத்தை வழங்குகிறது. இந்த வெளிப்படையான சலுகைகளை நாம் அமெரிக்கர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. இந்தியாவின் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் ஐந்தாவது தலைமுறை விமானமான ஏ எம் சி ஏ இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு உற்பத்தியில் ஈடுபடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் குறைந்த எண்ணிக்கையிலான ஸ்டெல்த் போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து India வாங்க வேண்டும் என்று ராணுவ நிபுணர்கள் பரிந்துரைத்துள்ளனர். இருப்பினும் ட்ரம்பின் சலுகை முறைசாரா அல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆயினும் கூட பாகிஸ்தானுக்கு F sixteen ஆதரவை வழங்கும் அதே சமயம் இந்தியாவிற்கு F thirty five ஐ வழங்குவதன் மூலமும் Trump ஒரு சுவாரஸ்யமான வணிக தந்திரத்தை விளையாடியுள்ளார் என்றே கூறலாம்.